ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் maturity. ஸோ ஒரு பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பர்சனுக்கு, ஒரு ஹியூமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா maturity ன்றது ஒன்று இருந்ததுன்னா என்ன தெரியுங்களா? சைலண்ட்டாக அங்கேருந்து நகர்ந்துடணுங்க. உண்மை தான். So don't waste your time. ஏன்னா ஆர்கியூமெண்ட்டு வேலைக்கு ஆகாது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இப்படி இருக்க பீப்புள்ஸ்கிட்ட, ஹியூமன்ஸ்கிட்ட நீங்கள் தள்ளி இருக்கிறது பெட்ரு. ஒரு கெடுதல், ஒரு மது குடிக்கிறது கெடுதல், ஒரு புகைப்பிடிப்பது கெடுதல், போதைப் பொருள் கெடுதல் நம்ம சொல்லி அவங்கள திருத்தணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதுவே வந்து பெரிய பாவம் தான். ஏன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க உயிருக்கு அவங்களுக்கு கேரண்டி கிடையாது. பட் இந்த மாதிரி இருக்கவங்க Life இல் யாருமே கல்யாணம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு குழந்த வந்து பாவங்க. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க பொண்டாட்டிங்களை இழுத்து போட்டு அடிக்கிறது, பிள்ளைங்களை இழுத்து போட்டு அடிக்கிறது ரொம்ப ரொம்ப பாவ செயல். ஸோ maturity என்பது வயசில் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி தயவு செய்து கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அவங்களோட ஹேபிட் என்னன்னு செக் பண்ணாமல், கேரக்டர் என்னன்னு செக் பண்ணாமல், அதெல்லாம் பண்ணாமலே நம்ம வந்து ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது மிகவும் தவறு. ஸோ ஒரு maturity யான ஆள் வந்து கரெக்டாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சம்டைம்ஸ் யானைக்கும் அடிசருக்கும் maturity யானவங்களுக்கும் தவறுகள் எங்கேயாவது ஒரு லேக் ஆகலாம். அந்த இடத்துல நம்ம அப்படியே நிற்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முன்கூட்டியே தான் நம்ம வந்து அவேர்னஸோட விழிப்புணர்வோடு இருக்கணும். கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பெற்ற பிறகு என்ன பண்ண முடியும்? ஒரு நபரை எப்படி திருத்த முடியும்? யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து திருந்த மாட்டாங்க. நாம் தான் வந்து நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். ஒரு சான்ஸ், ஒரு வாய்ப்பு தான். That's enough. சாக்ரிஃபை பண்ணணும்னா நம்மளை நம்மளே சாக்ரிஃபை பண்ணால் தான் உண்டு. அடுத்தவங்களெல்லாம் இன்றைக்கி எதுவுமே நம்ம சாக்ரிஃபை பண்ண முடியாது. அவங்க பாணியில் போக முடியாது. ஒரு நேர் வழியில் போகிறவங்க கண்டிப்பாக ஸ்ட்ரகிள்ஸை நாம் அதை தாண்டி தான் போய் ஆகணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஸோ maturity என்பது என்ன தெரியுங்களா? உண்மையான maturity. ஸோ நம்ம யாருக்கிட்டையும் ஏமாறாமல் அப்படியே நகர்ந்து போவது தான் உண்மையான maturity. This is a அனுபவம், முன் பாடம். அந்த maturity யை வந்து நாம் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு வயசை கடக்கணும். அப்போ தான் maturity ஆக முடியும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை முன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், ரொம்ப ரொம்ப அவேர்னஸோடு இருக்கணும். உங்கள் சுகன்யா.